தேடி என்கிட்ட வராங்க. நான் இருக்கிறதோ கர்த்தப்புலூரில், ஆனால் இந்த பேர் என்கிட்ட வராங்க. காரணம் நான் கரெக்டாக இருக்கேன். அதில் நான் அவங்களை குறித்து நான் கரிசனை இருக்க, அவங்களுக்கு இன்னைக்கு இந்த பாடத்தை எடுக்கணுமே, அவர்களுக்கு அந்த பாடம் எடுக்கணுமே, இவர்களுக்கு இந்த பாடம் எடுக்கணுமே. இங்கே வராங்க, இவங்கெல்லாம் சாயங்காலம் வராங்க கிளாஸுக்கு. கரெக்டாக இருக்கணும் இல்லையா? செழிப்பை குறித்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒவ்வொரு நிலையும் நாம் செயல்படும் போது கர்த்தர் நம்ம கூட இருந்து செய்வார். நீ உன்னையே ஒழுங்காக செய்ய மாட்டேக்க, எப்படி எழுபத்தெட்டை உனக்கு தருவார்? பண விஷயத்தில் கரெக்டாக இருக்க மாட்டேக்க, கொடுக்குற விஷயத்தில் கரெக்டாக இருக்க மாட்டேக்க, ஜெபிக்கிற விஷயத்தில் கரெக்டாக இருக்க மாட்டேக்க, வேதத்தை வாசிக்கிற விஷயத்தில் கரெக்டாக இருக்க மாட்டேக்க. ஒழுக்கம்தான் ஒழுங்கினத்தை மாற்றும். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. அப்போ நீ வெறுமையா இருந்த ஒன்றை அது ஒழுங்கா ஆக்குது. அப்போ தேவனுடைய சித்தம் நீ ஒழுங்கா இருப்பது தேவனுடைய சித்தம். தேவனுடைய சித்தம் நீ ஜெபிப்பது தேவனுடைய சித்தம். ஒரு ஜெபிக்க ஒரு மனுஷன் தன்னை தீர்மானிக்கும் பொழுது அவனுக்குள்ளே தேவ சித்தம் வேலை செய்யும். பொதுவான சித்தத்தை குறித்து போன வாரம் பார்த்தோம். ஆனால் அந்த பொதுவான சித்தத்தில் நமக்கு தேவ ஆவியானவர் பொதுவாக சபைக்கு என்ன பேசுகிறார்னா, நீ முட்டாள்தனமாக இருக்காதபடிக்கு என்னுடைய விருப்பம் என்ன, என்னுடைய சித்தம் என்ன என்பதை நீ புரிந்து புரியணும். புரியாம நாம தேவ சித்தத்தில் நடக்க முடியாது. நீ ஆசீர்வாதத்தை பார்க்கணும், அற்புதத்தை பார்க்கணும், செழிப்பை பார்க்கணும், மேன்மையை பார்க்கணும், மகிமையை பார்க்கணும், இன்னும் மேலே வரணும் அப்படின்னா தேவனுடைய சித்தம் என்ன என்பதை புரிஞ்சா மட்டும்தான் மேலே வர முடியும். ஹல்லேலூயா. தேவன் இந்த வருஷம் நமக்கு பல நாட்களா என்னுடைய சித்தம் என்ன, என்னுடைய விருப்பம் என்ன, என் விருப்பத்தை செய்ய, என் விருப்பத்தை உன் விருப்பத்தை நீ செய்யாத. உனக்கு ஒரு மேய்ப்பன் வச்சிருக்கிறார், உனக்கு ஒரு தலைவன் வச்சிருக்காருன்னா அவன்கிட்ட பேசுறதான் நம்ம சொல்லுவார், அதைத்தானே நீ செய்யணும். செய்யாததை செய், அதாவது செய்ய சொன்னதை செய்யாம நீ உன் இஷ்டத்துக்கு செஞ்சேன்னா சித்தம் வருமா? இயேசு சொன்னார், பிதா எப்பா நீ கீழே போ, சரிப்பா, உன்னை ராஜாவா தான் நான் அனுப்புகிறேன், சரிப்பா, நீ தச்சன் வீட்டில் தான் இருக்கணும், சரிப்பா, நீ பன்னெண்டு வயசானா எல்லா பிள்ளைகளுக்கும் போதிக்கணும், சரிப்பா. ஆனால் அங்கே உனக்கு மேலே வயசுக்கு மேலே ஐம்பது பேர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருப்பான். ஆனால் நீ துணிஞ்சு பன்னெண்டு வயசில் என்ன பண்ணணும்? போதிக்கணும், சரிப்பா, போதிச்சாச்சு. அப்புறம் என்ன பண்ணார்? வெளியே வாப்பான்னாரு. முப்பத்தி முப்பது வயசு வந்தானே போப்பா, யோர்தானுக்கு போப்பா, அங்கே ஒருத்தன் கத்திக்கிட்டு இருப்பான், அங்கே போய் நின்றுப்பா. அவங்ககிட்ட போனோன்னே நீ என்ன பண்ண? அவன் சொல்லுவான் உனக்கு கொடுக்க மாட்டான்பா ஞானஸ்தானம். ஆனால் நீ என்ன பண்ணணும்? ஞானஸ்தானம் எடுக்கணும்பா. அவனுக்கும் மற்றவங்களுக்கும் புரிய வைக்க நான் என்ன சொல்லுவேன்? இவனே என் நேசகுமாரன் என்று சொல்லி, ஆ இவன் மேல் நான் பிரியமாக இருக்கிறேன்னு சொல்லி இந்த பரிசுத்த ஆவியானவரை ஒரு புறா வடிவத்தில் கொண்டு வந்து உன் மேலே உட்கார வைக்கிறத, உன்னை அனாயிட் பண்ணுறத எல்லாரும் பார்க்க முடியும் நான் செய்வேன். எல்லாத்துக்கும் இயேசு அது எப்படி புறா வருமோ? அது எப்படி அவன்கிட்ட ஞானஸ்நானம் எடுக்கணுமோ? அது எப்படி எவன்கிட்ட போய் நான் போய்க்கணும்? அவனும் நானும் ஒன்றா தானே பிறந்தோம், அவன் எனக்கு முன்னாடி ஆறு மாதம் தானே, நான் உனக்கு பின்னே தானே. எதையுமே ஆர்கியூ பண்ணலை ஆண்டவர். இயேசு ஆர்கியூ பண்ணாரா? நேராக கல்வாரி சிலுவைக்கு போய்க்கு முன்னாடி ஆண்டவரே லாசருவை போய் எழுப்பி விடுப்பானார், எழுப்பிவிட்டார். அதுக்கப்புறம் போனார், போப்பா கல்யாண வீட்டுக்கு போப்பானார். அப்பா போய் எல்லாத்தையும் தண்ணி எடுத்து ஊற்ற சொல்லுப்பானார், எல்லாத்துக்கும் கொடுப்பானார். ரசமாயிட்டுனார். முப்பத்தெட்டு வருஷமாக இருக்கிறவன்ட்ட போய் போப்பானார், அவனை எழுப்பி கொடுப்பானார். ஆ இதெல்லாம் எல்லாமே பிதா சொன்னதை தான் அவர் செஞ்சார். எல்லாமே பிதா சொன்னதை தான் இயேசு செஞ்சார். திடீர்னு போனார், எல்லா பேரையும் விரட்டி விடு அப்படின்னாரு. முதல் அதிகாரத்தில் என்ன பண்ணி எல்லா பேரையும் உன்னோடு வர சொல்லு அப்படின்னாரு. தம்மோடு என்கிட்ட எல்லா பேரும் இந்த இடுப்பில் இங்கே உட்காந்துக்கோ இங்கே உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு ஆறு பேரை இங்கே ஒரு ஆறு பேரை உட்கார வச்சுக்கிட்டு நடுசுல ராஜா அப்படியே பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பிரசங்கம் பண்ணி அற்புதம்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு பார்த்தாரு, ஏ என்னென்ன எல்லா பேரையும் விரட்டி விட்டுரு அப்படின்னாரு. என்ன பண்ணாரு? அவன் சாமியார் அப்பா அந்த அந்த அப்பத்தை தூக்கிட்டு போ, வேற சாமி எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிரு, விரட்டி விட்டாரு. விரட்டி விட்டுட்டு இயேசு தனிமையா போனார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவதுக்கு தனியா பேர் விரட்டி விட்டாரு. பன்னெண்டு பேர் நாங்க அக்கறைக்கு போறோம்னு சொல்லிட்டு டிக்கா டிக்கா டிக்கான்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், அடிச்சுக்கிட்டு இருக்கான். இடையில எல்லாரும் வருத்தத்தோட அடிச்சுக்கிட்டு இருக்கான். காத்த காத்து வந்துட்டு, காத்து வந்தது டாடா டாடா டாடான்னு என்ன ஆயிட்டான். உடனே ஆண்டவர் பிதா பார்த்தாரு, எப்பா இப்ப எந்தினார், என்னென்ன தண்ணியில நடந்து போ அப்படின்னாரு. எப்படி தண்ணியில நடந்து?